பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதிலுக்கு என்னமா சொன்னார்? ஒரு வார்த்தையை பூர்வீகமான அமைப்பிலிருந்து வேறொரு அமைப்பின் பக்கம் திருப்புவதற்கு பெயர் அதில். அப்படிதானே? பாருங்க, ஆமீர் அதுலேருந்து எது? உமர். ஜாஃபிர் அதுலேருந்து ஜுஃபர். இப்போ இந்த உமரு ஜுஃபரு என்பது மட்டும் என்னதான் இருக்கும்? கைர முன்சரிஃப். ஒரு காரணம் என்னதுமா? அதில். ரெண்டாவது காரணம் என்னது? இது ஒரு ஆளுக்கு பேர் தானம்மா, அப்போ அது மாரிஃபா. இப்படி ரெண்டு காரணங்கள் இருக்கிறதுனால இந்த உமரு என்பதும் ஜுஃபர் என்பதும் எதா இருக்கும்? கைர முன்சரிஃபாக இருக்கும். அப்போ இதனுடைய ஏராப் எப்படி வரும்? இங்கே பாருங்க, ஜா உமரு அமர் ரஐத்து உமர மரர்து பி உமர. ஏன்னா என்ன வராதுங்க? ஜர்ரு வராது. ஃபத்தகுக்கும் ஜர்ருக்கும் பகரமாக என்னதான் வரும்? ஃபத்தகத்தான் வரும். கைர முன்சரிஃபில் ஜர்ரும் வராது, இன்னொன்று என்ன வராது? தன்வீனும் வராது. புரியுதாமா? அப்போ உமரு என்பதும் ஜுஃபர் என்பதும் அதிலுக்கு உதாரணம். இதில் வந்து அதிலும் இருக்குது, மாரிஃபாவும் இருக்குது. அதில் என்பதாகிறது அலமோடு என்ன செய்கின்றாரு? சேர்ந்து வரும்ன்றார்லமா, இங்கே சேர்ந்து வந்திருக்கு. இப்போ ரெண்டாவது உதாரணம் என்ன சொல்ல போறார் அப்படின்னா, இந்த அதில் என்பது ஆகிறது இங்கே பாருங்க, ஒரு இஸ்முல வந்து அதில் மாரிஃபா வருவது கூடும். இப்போ ரெண்டாவது என்ன சொல்ல போறாரு அப்படின்னா, அதிலும் வஸ்ஃபும் என்ன செய்யலாம்? ஒன்று சேரலாங்கிறார். அதுக்கு உதாரணம் என்ன கொடுத்தாரு பாருங்க கிதாப்ல, சுலாசு. சுலாசு இன்னொரு உதாரணம் போட்டுக்காரு, மசுலசு. சுலாசு மசுலசு. சுலாசுனா என்ன அர்த்தம்? மசுலசுனா என்ன அர்த்தம்? ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம். அங்க பாருங்க, மும்மூன்று. இப்போ மூணு மூணுன்னு சொல்லுவோம்லம்மா. செங்கலை ஒருத்தன் தூக்குறான், பத்து பத்து செங்கலாக தூக்குறான். நம்ம என்ன சொல்லுவோம்? ஏ மூணு மூணா தூக்குவான்னு சொல்லுவோம்லப்பா. அதுக்கு அரபியில் என்ன சொல்லலாம்? சுலாசு மசுலசு. இப்போ சுலாசு என்பது இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா, அதிலும் இருக்கிறது, என்னமும் இருக்குது, வஸ்ஃபு இருக்கிறது. ஏம்மா மும்மூன்றுன்னு சொல்றது என்னதுமா? அது வஸ்ஃபு. மும்மூன்றுன்னு சொல்றது என்னதுமா? வஸ்ஃபு. வஸ்ஃபுனா என்னது? வர்ணனை. எப்போ மூணு மூணா தூக்கிட்டு வா, ஏ மூணாவது செங்கல்னா தான் அது வேற. மும்மூன்றாக தூக்கு அப்படின்னா என்ன மானா இருக்குது? வஸ்ஃபுடைய மானா இருக்கு. சரி, சுலாசு என்பதிலும் மசலசு என்பதிலும் அதில் எப்படி இருக்குது? இங்கே நம்ம என்னமா சொன்னோம்? ஜாஃபிர்லேருந்து என்ன சொன்னோம்? ஜுஃபர் சொன்னோம்லாமா. அந்த மாதிரி சுலாசு என்பதிலும் மசலசு என்பதிலும் அதில்னா என்ன? அப்போ இதனுடைய பூர்வீகம் எப்படி இருக்கு அப்படின்னா, அங்கே பாருங்க, சலாசத்துன் சலாசத்துன். இந்த சுலாசு சுலாசு என்பதினுடைய பூர்வீகம் என்னதான் இருக்கும்? சலாசத்துன் சலாசத்துன். மசலசுடைய பூர்வீகம் எப்படி இருக்கும்? சலாசத்துன். இங்க பாருங்க, மூணு மூணு, முப்பத்தி மூணுன்ற கூடாது, மூணு மூணா தூக்கிட்டு வான்னு சொல்றோம் நம்ம. அப்ப இந்த சலாசத்து சலாசத்துன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி சொன்னாலே போதும். சுலாசு மசலசுனாலே என்ன அர்த்தம்? சுலாசுனாலும் மும்மூன்று, மசலசுனாலே என்ன அர்த்தம்? மும்மூன்றாக எடுத்துட்டு வா அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த சுலாசு என்பதிலும் மசலசு என்பதிலும் அதில் இருக்கிறது. அப்ப இந்த சுலாசு மசலசுடைய பூர்வீகம் எப்படி இருக்கும்? ஜுஃபருடைய பூர்வீகம் ஜாஃபிர் என்பதை போன்று சுலாசு மசலசுடைய பூர்வீகம் எப்படி இருக்கும்? சலாசத்துன் சலாசத்துன். விளங்குதா? சரி, இதுல என்ன வஸ்ஃபு என்ன இருக்குது? மும்மூன்றின்னு சொல்லும் பொழுது அது நம்ம வர்ணனுடைய ஒரு மானா என்ன செய்கிறாங்க? வந்துருங்கிறார். விளங்குதாமா? இந்த கிதாப்ல பாருங்க, மேலத்தை பாருங்க. வலா எஜித்தமிஉ மஅ வசனில் ஃபஅலி. இந்த அதில் என்பதாகிறது வசனுல் ஃபஅலுடன் சேர்ந்து வரார். இந்த ரெண்டு உதாரணத்துலையும் பாருங்கம்மா, அதிலோட மாரிஃபா சேர்ந்து வருது, அதிலோட வஸ்ஃபு சேர்ந்து வருது. ஆனா அதிலோட எது சேர்ந்து வராது? வசனுல் ஃபஅலு ஒரு காலமும் சேர்ந்து வராது. அதான் அசலன், அறவே சேர்ந்து வராது. ஆனா எஜித்தமிஉ இந்த அதில் என்பதாகிறது ஒன்று சேரும், மஅல் அலமியத்தி மஅரிஃபாவுடன் ஒன்று சேரும். க உமர வசுஃபர, இன்னும் மஅல் வஸ்ஃபி வஸ்ஃபுடனும் ஒன்று சேரும். வஸ்ஃபுனா என்ன அர்த்தம்? வர்ணனை அல்லது வர்ணித்தல். க சுலாச வ மசுலச என்பதை போன்று. இந்த சுலாச என்பதற்கும் மசுலச என்பதற்கும் என்ன அர்த்தம்? மும்மூன்றின்னு அர்த்தம். அப்ப மும்மூன்றுன்னு சொல்லும் பொழுது அது வஸ்ஃபுடைய மானா. சரி, இதுல அதில் எப்படி இருக்குது? சுலாச என்பதுடைய பூர்வீகம் எப்படி இருக்கும்? சலாசத்துன் சலாசத்துன். மசலசுடைய பூர்வீகம் எப்படி இருக்கும்? சலாசத்துன் சலாசத்துன். அடுத்து பாருங்க, ஒ உஹர ஒ ஜுமஅ. இந்த சுலாசு மசலசு உஹரு ஜுமஅ இந்த நாலுமே வஸ்ஃபுக்குள்ள உதாரணங்கள். உஹர்ல பாருங்களேன், உஹருனா என்ன அர்த்தம்? உஹர் பாருங்க, உஹரு அப்படின்னா மற்ற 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 மற்ற. உஹருடைய அசல் எப்படி இருக்கும்? இங்க பாருங்க, ஆஹரு ஆஹர்.
ஆகர்னா என்ன அர்த்தம்? மற்றேன்னு அர்த்தம். மற்ற. இந்த ஆகரு ஆகுரு என்பதைத்தான் நம்ம எப்படி மாத்திட்டோம்? உகருன்னு என்ன செஞ்சிட்டோம்? மாத்திட்டோம். அப்ப அதில் ஏற்பட்டுட்டா ஜாபிர் என்பது சுபர் என்று சொல்வதை போல இதாம அசல், இது வேறு ஒரு சீகா. அப்ப இந்த அசல்ல இருந்து நம்ம எப்படி மாத்தி இருக்கிறோம்? உகரூன்னு மாத்தி இருக்கிறோம். அப்ப அதுல அதில் இருக்கு. மற்ற மற்றேன்னு சொல்றது வந்து அதுல வஸ்புடியமான. அப்ப அதிலும் வஸ்பும் சேர்றதுனால உகரு என்பது என்னதான் இருக்கும்? கைர முன்சரிப்பாக இருக்கும். உகருங்கிறது ரஃபோடைய நேரத்துல, நசபு ஜருடைய நேரத்துல உகர வே வந்தாலும் என்னதான் படிக்கிறாங்க? உகரன் தான் படிக்கணும். அமெரிக்க பாருங்க, ஜுமாஉ. ஜுமாஉன்னு அப்படின்னா மொத்தம், மொத்தம், மொத்தமாக, மொத்தம் மொத்தமாக சொல்லும் பொழுது அதுல வஸ்புடியமான இருக்கு. இதனுடைய பூர்வீகம் அதில் எதுல இருந்து அதிலாச்சு அப்படின்னா இங்க பாருங்க, ஜம்உன் ஜம்உன். அப்ப ஜம்உன் ஜம்முன் தான் அசல். அதுல இருந்தா எப்படி மாறி இருக்கு? இப்ப திரும்பி இருக்குது, ஜுமாஊன் திரும்பி இருக்கு. அப்ப ஜம்உன் ஜம்முனா மொத்தம், ஜம்முனா மொத்தம், அதான் மொத்தம் மொத்தமாக. அப்ப ஜம்உன் ஜம்உன் என்பதைத்தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோமா? ஜுமாஊன் அதில் பண்ணியிருக்கிறோம். அப்ப அதிலும் இதுல என்ன இருக்குது? இப்போ வஸ்பம் இருக்கிறதுனால ஜுமாஊங்கிறது கைர முன்சரி. ரஃபோடைய இடத்துல ஜுமாஊன் வரும், நெசபுடைய இடத்துல ஜுமாஊன் வரும். இங்கே பே வந்தாலும் பே ஜாரு ஜுமாஇன்னு நினைச்சக்கூடாது, படிக்கக்கூடாது, ஜுமாஆன்னு தான் படிக்கணும். இந்த விளக்கம் இவ்வளவு போதுமா? அடுத்தடுத்த பாடங்களை தெளிவாக சொல்லுவாங்க. பாருங்க, வலா எஜித்தமிஉ மஅல் அலமியத் மஅ வசனில் ஃபேலி அசலன். வசனுல் ஃபேலுடன் அறவே அதில் என்பது சேர்ந்து வரவே செய்யாது. ஆனா எஜித்தமிஉ மஅல் அலமியத்தி மஅரிஃபாவுடன் அது சேர்ந்து வரும். உமர ஜுஃபர என்பதை போன்று. மஅல் வஸ்ஃபி வஸ்ஃபுடனும் அது அதில் என்பது சேர்ந்து வரும். இங்க எப்படிமா படிக்கணும்? எஜித்தமிஉ மஅல் வஸ்ஃபின்னு படிக்கணும். எஜித்தமியு திரும்ப கொண்டு வரணுமாங்க, வழங்குதா? எஜித்தமிஉ அந்த அதில் என்பதாகிறது ஒன்று சேரும், மஅல் வஸ்ஃபி வஸ்ஃபுடன் ஒன்று சேரும். க சுலாச, சுலாச என்பதுல வஸ்புடைய மானா இருக்கு, மும்மூன்று. இல்ல அதில் என்ன இருக்குது? சலாசத்துன் சலாசத்துன் என்பதிலிருந்து தான் எங்க எது ஆகியிருக்கு இப்போ சுலாசங்கிறது வந்திருக்கு. அது மாதிரி மசலஸ் அப்படின்றாலும் மும்மூன்றுன்னு அர்த்தம். வஸ்புடைய மானா மும்மூன்றுன்னு சொல்றது வஸ்பு. இதனுடைய அசல் எப்படி இருக்கும்? இங்கே எப்படிதாம்மா இருக்கும்? சலாசத்துன் சலாசத்துன். உஹரு மற்ற மற்ற, வஸ்புடைய மானா. மற்ற மற்றங்கிறது வஸ்புடைய மானா. உகருடைய அசல் எப்படி இருக்கும்? ஆகரு ஆகரு. ஜுமஉ பற்பல, பல, அதாவது மொத்தம் மொத்தமாக அல்லது பற்பல எல்லாமே சொல்லிக்கலாம். ஜம்உன் ஜம்உன் இதனுடைய பூர்வீகம் வந்து ஜம்உன் ஜம்உன் என்பதாக இருக்கும். அப்ப சுருக்கமா என்ன சொல்றாரு? அதில் என்று சொன்னால் ஒரு வார்த்தையுடைய பூர்வீகத்திலிருந்து வேறொரு அமைப்பின் பக்கம் திருப்புவதற்கு பெயர்தான் அதில் என்று சொல்லப்படும். இந்த அதில் ஆகிறது வசனுல் ஃபேலோடு அறவே சேர்ந்து வராது. பெரும்பாலும் யாரோடு சேர்ந்து வரும் அப்படின்னா ஒன்று மாரிஃபாவோடு சேர்ந்து வரும், அல்லது எதோடு சேர்ந்து வரும்? வஸ்ஃபுடன் சேர்ந்து வரும். மாரிஃபாவோடு சேர்ந்து வர்றதுக்கு என்ன உதாரணம்? உமரு, ஜுஃபரு என்பதை போன்று. உமருடைய அசல் எப்படிமா இருக்கும்? ஆமீர். ஜுஃபருடைய அசல் எப்படி இருக்கும்? ஜாஃபிர் என்பதாக இருக்கும். அப்ப ஜாஃபிர்லேருந்து ஜுஃபர், ஆமீர்லேருந்து உமர், அதில் வந்துருச்சா? இந்த ரெண்டும் ரெண்டு ஆளுக்குள்ள பேரு. அப்ப அது அலம் மாரிஃபாவா இருக்குது. ரெண்டு காரணங்கள் இருக்கிறதுனால உமர் என்பதும் கைர முன்சரீஃப், ஜுஃபர் என்பதும் என்னதான் இருக்கும்? கைர முன்சரீஃபாக இருக்கும். அடுத்து மஅல் வஸ்ஃபி, வஸ்ஃபுடனும் இந்த அதில் என்பதாகிறது சேர்ந்து வரும். க சுலாச, க சுலாசின்னு படிச்சிடக்கூடாது. ஜர்ரு கடையாளம் என்னதாம்மா வரும்? ஃபத்தகு தான் வரும். ஃபத்தகத்தை கொண்டு நசபும் ஜர்ரும். க சுலாச மசுலச ரெண்டுக்குமே என்ன அர்த்தம் தான்? மும்மூன்றுன்னு அர்த்தம். மும்மூன்றுன்னு சொல்றது வஸ்புடைய மானா. சரி, வஸ்பு வந்தாச்சு. இதுல அதில் என்ன இருக்குது? இந்த ரெண்டுக்கும் பூர்வீகம் அப்படிதான் இருக்கும். சலாசத்துன் சலாசத்துன். உகரு மற்ற மற்ற, ஆகர் ஆகர்லேருந்து தான் உகர் என்பது வந்தது. அது அதில் மற்ற மற்றன்னு சொல்லும் பொழுது அதில் வந்து வஸ்புடைய மானா இருக்குது. ஜுமஉ அப்படின்னா மொத்தம் மொத்தமாக அல்லது பற்பல அப்படின்னு அர்த்தம் வைக்கிறோம். இதனுடைய பூர்வீகம் ஜம்உன் ஜம்உன் என்பதாக இருக்கும்.